வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. paramasivamum fathimavum ஒரு திரைப்படத்தோட trailer பார்த்தேன். இந்த trailer இல் என்ன சொல்ல வராங்கன்னா, இந்துக்கள் கிறிஸ்தவர்கள் ரெண்டு கிராமங்கள் பக்கத்தில் இருந்தாங்கன்னா கிறிஸ்தவர்கள் வந்து இந்துக்களை ரொம்ப இழிவாக நடத்துகிறாங்க, அவங்கள காட்டுமிராண்டின்னு சொல்கிறாங்க. காட்டுமிராண்டியாக இருக்கிற அவங்கள அவங்க நீங்கள் காட்டுமிராண்டியாக இருந்து நாகரிகமாக மாறுங்கன்னு சொல்லி மதம் மாற்றிடுறாங்க. இப்படி இந்துக்களை பற்றி எப்போதும் கேவலமாகவும் அசிங்கமாகவும் கிறிஸ்தவர்களும் கிறிஸ்தவ பாதிரியார்களும் தொடர்ச்சியாக பேசுகிறாங்க அப்படிங்கிற விஷயத்த படம் வந்து பதிவு செய்யுது. அந்த படத்தில் ஹீரோ வந்து ஒரு இந்துவாக இருந்து வில்லன் வந்து கிறிஸ்டின், அவன் வந்து எப்படியாவது இந்துவை மதம் மாற்றிடலான்னு பார்க்குறான். பணத்தை கொடுத்து ஏமாற்றி சாக்லேட் கொடுத்து எங்களை மதம் மாற்ற பார்க்குறீங்களா அப்படிங்கிற மாதிரியான வசனம் படம் முழுவதும் வருது. கதாநாயகனாக விமல் நடிச்சிருக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, என்னை மதம் மாற்ற முயற்சி பண்ற, மதம் மாற்ற முயற்சி பண்றேன்னு படம் முழுக்க சொல்லிக்கிட்டே இருக்கார். அதாவது கிறிஸ்தவன் அப்படிங்கிறவன் இங்கே வந்து வில்லனாக பார்க்கப்படுகிறான், இந்துக்களை வந்து அவன் ஏமாற்றி மதம் மாத்திடுறான் அப்படிங்கிற அந்த வழக்கமான அந்த கிரிப்டோ கிறிஸ்டின் தேரி தான் அந்த படத்தில் எடுத்திருக்கிறாங்க. இது வழமையாக ஆர்எஸ்எஸ் இந்து பரிஷத் பாஜகவினர் சொல்கின்ற ஒரு குற்றச்சாட்டு, அவர்கள் வைக்கிற விமர்சனம், அவர்களுடைய அரசியல் ஆயுதமும் அதுதான். கிறிஸ்தவர்கள் மீதும் இஸ்லாமியர்கள் மீதும் பழி போடுவது மட்டுமே அவர்களுடைய அரசியல். இவங்களாம் மதம் மாத்திட்டாங்க, இவங்க இந்த நாட்டை சேர்ந்தவங்க கிடையாது, இவங்களை நம்ம விடக்கூடாது, நம்ம மாரியம்மாவை தான் மேரியம்மாவை மாத்திட்டாங்க அப்படிங்கிற இந்த விமர்சனத்தை பொது புத்தியில தெளிச்சுட்டே இருக்கிறது. பாத்தியா, இது ஓ நாடு, அவன் வந்து ஆக்கிரமிச்சிட்டான், அவன் வந்து ஆக்கிரமிச்சிட்டான். ஆனால் மதம் மாறினவன் அனைவரும் யாரு, அவன் என்ன பர்பஸ்க்காக மாறினா, அவன் மதம் மாற்ற காரணிகளாக இருந்தது என்னங்கிற அரசியல் அவங்க பேச மாட்டாங்க. ஏன் பெரும்பாலும் ஒடுக்கப்பட்டவன் கிறிஸ்தவனா மாறுறாங்கிற அரசியலை பேச மாட்டாங்க. அவனை எதனால மாற வச்சுச்சு, என்ன சம்பவங்கள் மாற வச்சுச்சுன்னு பேச மாட்டாங்க. ஆனா பொதுவா பாத்தீங்களா பாத்தீங்களா சாதாரண மக்களை கிறிஸ்டினா மாத்திட்டாங்க, கிறிஸ்தவ மதமா மாத்துறாங்க, இவங்க நம்மளை கேவலப்படுத்துறாங்க அப்படிங்கிற ஒரு அரசியலை பண்ணுவாங்க. இப்போ படமாவும் இந்த மாதிரி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பொதுவாக தமிழ் சினிமாங்கிறது இப்போ ரஜினி படம் ஒன்று உண்டு, சிவான்னு ஒரு டைகர் சிவா அப்படின்னு ஒரு படம். அதில் பார்த்தீங்கன்னா இந்து கிறிஸ்டின் ஒற்றுமை தான் படமே. அதில் நண்பன் கிறிஸ்டினுக்காக கிறிஸ்தவ அம்மாவுக்காக கிறிஸ்தவ அம்மாட்டே வளருவார். ஏன்னா கிறிஸ்டின் நண்பர் தொலைஞ்சு போயிடுவார். அவங்க கிறிஸ்டின் ரகுவரனுடைய அம்மாட்ட தான் ரஜினி வளருவார் கிறிஸ்டின். இது அவர் இந்து, ஆனால் ஒரு கிறிஸ்டின் அம்மாவுக்காண்டி ப்ரே பண்ணுறது, அம்மாக்காண்டி இருக்கிறது, இந்த மாதிரியான மத நல்லிணக்க படங்கள் நிறைய வரும். கிறிஸ்டின் நண்பனுக்காக இருக்கிறது, பாட்சால முஸ்லீம் நண்பனுக்காக, தனக்காக ஒரு முஸ்லீம் நண்பர் செத்து போயிட்டான், இனிமே நான் அவனாவே வாழ போறேன், இனி நான் மாணிக்கம் கிடையாது பாஷா அப்படின்னு மாறுறது. இந்த மாதிரி மத நல்லிணக்க படங்களை சொல்லி சொல்லி தான் தமிழ்நாட்டில் படங்கள் வெற்றி பெற்றது. மக்களும் அப்படி ஒரு உணர்வுல இருந்தான். படம் பார்த்துட்டு வந்தவொடனே என்னடா பெரிய முஸ்லீமு இந்து எல்லாரும் ஒன்று தாண்டா, மனுஷன் தாண்டா, தமிழன் தாண்டா, அந்த உணர்வு எல்லாருக்கும் இருந்தது. பாவமன்னிப்பு படத்துல சிவாஜி கூட முஸ்லீமா நடிச்சிருப்பாரு. மேரா நாம் அப்துல் ரஹ்மான் அப்படின்னு எம்ஜிஆர் பாட்டு போடுவார். அந்த அப்துல் ரஹ்மான் பாட்டு கூட ராமநாதபுரம் கீழக்கரையில் உள்ள ஒரு பெரிய தொழிலதிபரை மனசுல வச்சு சொன்னாருங்குவாங்க. இருந்தாலுமே நம்ம நடிகர்கள் எல்லாருமே இஸ்லாமியர்களோட நெருக்கமா இருக்கிற மாதிரி காமிச்சுக்குவாங்க. ஒரு மத நல்லிணக்க உணர்வு அவர்களிடம் உண்டு. எல்லா நடிகருமே, பிரபு, ரஜினி, கமல், நாயகன் படத்துல ஒரு முஸ்லீம் பெரியவர் தான் எடுத்து வளர்ப்பாரு. படிக்காதவன் படத்துல ஒரு முஸ்லீம் பெரியவர் தான் ரஜினிகாந்த் எடுத்து வளர்ப்பாரு.
இது கேப்டன் பிரபாகரன்ல ஒரு முஸ்லீம் தாய் தான் ரோட்ல அனாதையா இருந்த விஜயகாந்த் எடுத்து வளர்க்குற மாதிரி கதை நிறைய உண்டு. அப்படி மாநகர காவலில் ஜும்மா தொழுகையும் போது நான் அடி நான் அடி கொடுக்க மாட்டேன், ஏன்னா கெட்டவனோட ரத்தம் ஜும்மா தொழுகையில பள்ளிவாசல வரக்கூடாது அப்படின்ட்டு வெளியே வந்து அடி வாங்குவார். இந்த மாதிரியான டயலாக்கு தாய்மொழி படத்துல சரத்குமார் சர்ச்சுக்குள்ள போயிட்டு வந்து சர்ச்சு புனிதமான இடம், அங்கே உங்களை மாதிரி பாவிகளோட ரத்தம் நான் சிந்த விட மாட்டேன் அப்படின்னு பேசுவார். இதெல்லாம் ஒரு மத நல்லிணக்கத்துக்காக பேசப்பட்ட விஷயங்கள் படங்கள்ல. சில சமயம் செயற்கையாக கூட இருக்கலாம். ஆனா தமிழ் சினிமால மக்களிடம் ஒரு மத நல்லிணக்கத்தை காண்பிக்கும் விதமா நிறைய படம் வந்திருக்கு. உலகத்தில் எம்ஜிஆர் படத்துல இருந்து நிறைய அந்த மாதிரி சொல்லலாம். ஆனால் என்னைக்கு சங் பரிவார்கள் சினிமாவை கையில் எடுக்கிறாங்க, சினிமாவை ஒரு ஆயுதமா எடுத்தாங்களோ, அவங்க எடுக்கிற படங்கள் எல்லாம் இந்துத்துவ விஷ பிரச்சாரம் தான், அடுத்த மதத்தை இழிவுபடுத்துறது தான். காஷ்மீர் ஸ்டோரின்னு எடுத்து சொந்த நாட்டு மக்களையே கொடூரமானவர்களாக சித்தரித்த படம் அது. அந்த அவார்டுக்கு இதுக்கும் அங்கே போகும்போது அங்கே உள்ள ஒரு யூத படைப்பாளி கதர்னரி, என்னையா உங்க நாட்டு மக்களை பத்தி இவ்வளவு வெறுப்பு அரசியலா படம் எடுத்திருக்கீங்கன்னு மிரண்டு போயிருக்காரு. சொந்த மாநிலமான கேரளா, இந்தியாவின் ஒரு மாநிலம் கேரளா, இந்தியாவில தான் இருக்கு அந்த மாநிலம். அந்த கேரளா மாநிலத்தை அவமானப்படுத்தி அங்கு உள்ள முஸ்லிம்கள் எல்லாம் இந்து பெண்களை வந்து ஜிகாத் பண்ணி ஐஎஸ்ஐஎஸ்ஐ சிரியாவுக்கு கூட்டி போய் கொலை பண்ணிடுறான், ஏமாத்திடுறாங்கிற மாதிரி ஒரு படத்தை எடுத்து அதை தேர்தல் பிரச்சாரத்துக்கு வேற பயன்படுத்தினாங்க. தேட்டரில் ஓடுறதுக்காண்டி இல்லை, தேர்தல் பிரச்சாரத்துக்கு. ஏன்னா தேட்டரில் அந்த மாதிரி படம் ஓடாது, அதெல்லாம் தேட்டரில் ரிலீஸ் கூட ஆகாது. அப்போ கேரளா ஸ்டோரி மாதிரியான படங்களை எடுத்து சொந்த மாநிலமான கேரளா மக்களை, மலையாள மக்களை அவமானப்படுத்தாங்க. அந்த நேரம் பார்த்தா ஏ ஆர் ரஹ்மான் வந்து ஒரு ஒரு பள்ளிவாசலுக்குள்ள ஒரு இந்து திருமணத்தை நடத்தி வச்ச அந்த மத நல்லிணக்க விஷயத்தை போட்டார் ஏ ஆர் ரஹ்மான். அந்த நேரத்தில் இவங்களுக்கு பதிலடி கொடுக்கணுமா ட்விட்டரில் சத்தமே இல்லாமல் ஒரு சம்பவம் பண்ணார் ஏ ஆர் ரஹ்மான். அப்ப இப்படியாக திரைப்படங்களின் மூலமாக வெறுப்பு அரசியலை, சிறுபான்மை மக்கள் மீதான வெறுப்பு அரசியலை திட்டமிட்டு இவர்கள் செய்து கொண்டு வருகிறார்கள். அதன் தொடர்ச்சியா தமிழ்நாட்டிலையும் அந்த வேலையை இவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதைத்தான் இப்போ பார்க்க முடியுது. ஏன்னா நிறைய படங்கள் அவங்க வட இந்தியாவில் இந்த அக்பரை பற்றி எடுக்க போகிறதா இருக்கட்டும், சிவாஜி அவர்களை படம் எடுக்க போறேன்னு சொல்லிட்டு அவுரங்கசீப்புக்கு எதிராக படம் எடுக்கிறது, திப்பு சுல்தான்னு சொல்லி சிருங்கேரி மடத்துக்கும் இந்துக்களுக்கும் நம்ம வேலு நாச்சியார்லேருந்து எல்லாரோடையும் நல்ல நட்பிலையும் தோழமையிலும் இருந்த திப்பு சுல்தானுங்கிற மாவீரனை தேச துரோகி, இந்துக்களை வந்து நூற்றி ஐம்பது இந்துக்களை கொலை பண்ணிட்டான், இத்தனை கோவில் இடிச்சிட்டான்னு பொய்யான வரலாறு படமாக எடுக்கிறது. இப்படி வரலாற்றில் மன்னர்கள் கதைன்னு எடுத்தால் முஸ்லீம்களை கொடூரமாக காமிப்பது, நிகழ்கால கதைனா கிறிஸ்தவர்களை கொடூரமாக காமிப்பது, இல்லைன்னா இவங்க லவ் ஜிகாத் பண்றாங்கன்னு காதல் திருமணங்கள் எல்லாத்தையும் லவ் ஜிகாத்துங்கிற மாதிரி கொண்டு வர்றது. இந்த வேலையைத்தான் சினிமாக்கள் மூலமாக இந்த ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இப்போ இருபத்தஞ்சு வரையும் அவங்க அதுக்கான வேலையை வந்து வட இந்திய சினிமாக்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கு. பாஜக ஃபுல்லாக அந்த படங்களை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலை இங்கே ஆந்திரா சினிமா கூட கிட்டத்தட்ட எடுத்துட்டாங்க. இந்த ராஜமௌலி படம் ரெண்டு மூணு படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு சங் பரிவார் அந்த ஒரு ஆர்எஸ்எஸ் மைண்ட் செட்டோட தான் அந்த படங்கள்லாம் வருது. இந்து ராஜ்யம், இந்து ராஷ்டிரா, ராமர் அது மாதிரியே தான் கொண்டு போவாங்க.
இந்த நிலையில்தான் தமிழ்நாட்டிலும் இது எட்டி பார்க்குதோ அப்படிங்கிறப்ப அதை தொடக்கத்திலேயே அதை கண் கண்டறிந்து அதை விமர்சித்து அதை கிள்ளியறிய வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. இந்த படம் அநேகமாக ஒரு உப்புமா படமாக தான் இருக்கும், தேட்டரில் ரிலீஸ் ஆகுமான்னு கூட தெரியல. ஆனால் சீமானும் annamalai யும் இந்த படத்தை வெளியிட்டிருக்காங்க. படத்தினுடைய trailer ல வெறுப்பு அரசியல் இருக்குங்கிறப்ப அது பக்கா சங்கி திரைப்படம்ங்கிறது நமக்கு உறுதியாகுது. ஏன்னா annamalai யும் சீமானும் சேர்ந்து வெளியிடுறாங்க. இவங்க ரெண்டு பேருமே பெரியார் எதிர்ப்பாளர்கள், திராவிட எதிர்ப்பாளர்கள். அப்ப இயல்பாகவே இஸ்லாமிய கிறிஸ்தவர்களுக்கும் எதிராக தான் இருப்பாங்க. ஏன்னா திராவிட இயக்கங்கிறது கிறிஸ்தவ இஸ்லாமியர்கள் பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்டவருடைய அரண். இந்துத்துவங்கிறது இவங்களை குறி வைத்து விட்டு பார்ப்பன நலனை முன்னிறுத்துகின்ற ஒரு ஏக இந்திய இந்துத்துவ அமைப்பு. இதற்கு துணை போகிறவர் seeman. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படத்துக்கு வர trailer ஐ வெளியிடுறாங்கன்னா அப்ப இது ரொம்ப ஆபத்து. அரசியலோடு இந்துத்துவ சினிமா கை கோர்க்குதுன்னு உறுதியாகுதா? சினிமாவில் இந்துத்துவம் கலக்குது, அதை வெளிப்படையான அரசியலா செய்யறாங்கன்னா இது கண்டிப்பா ஒரு ஆபத்தான படம், ஆபத்தான போக்கு. அதே சமயம் இது ஒரு உப்புமா சினிமா தான், வெளியே வருமானு தெரியாது. வெளியே வந்தாலும் இந்த மாதிரி படங்கள்லாம் ஓடாது. இருந்தாலும் இவர்கள் தமிழ்நாட்டிலும் குட்டியை விட்டு குரங்கு ஆழம் பார்க்குற மாதிரி இந்துத்துவ சினிமாக்களுக்காக இது பண்றாங்க. ஏற்கனவே இந்த மோகன்ஜியை வச்சு காமெடியா படம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் ஆக்சுவலி அது வெளிப்படையா ஒரு சாதி படங்கிற மாதிரி வந்து மக்கள்கிட்ட பெரிய ரீச் ஆகலை. அது வந்து இடைநிலை சாதிகள் எல்லாம் வெறியேற்றுற மாதிரி நம்மெல்லாம் சத்திரியர்கள் அப்படி இப்படிலாம் சொல்லி படம் எடுத்து ரெண்டு மூணு படம் எடுத்து எல்லாம் ஒரு நாள் ரெண்டு நாள் தான் ஓடிச்சு. பெரிய லெவலில் ஓடலை. ஒரு மூணு நாலு ஜாதி ஓப்பனாக நாங்கள் ஜாதி வெறியோடு இருப்போம்னு சொல்லி படங்கள் எடுத்தாங்க. கிறிஸ்தவர்களை இழிவுபடுத்தி இந்துத்துவ பெருமையுடன் படம் எடுத்தாங்க. ரெண்டு மூணு படம் எடுத்து பார்த்தாங்க. அதெல்லாம் ஓடிடியில் கூட ரிலீஸ் ஆகலை, யூடியூப்ல கூட ரிலீஸ் ஆகாத அளவுக்கு படங்கள் வந்து எடுபடலை. இப்போ ரொம்ப வெளிப்படையாக ஜாதியை தாண்டி மதம்ங்கிற அடிப்படையில் வெளிப்படையாக கிறிஸ்தவ எதிர்ப்பு அரசியலை பேசி எடுத்திருக்கிறாங்க. இது சீமானுக்கு கொடுக்கப்பட்ட அடுத்த அசைன்மெண்ட்டாக இருக்கலாம். பெரியாரை இழிவுபடுத்திட்ட அடுத்து கிறிஸ்தவர்களை காலி செய்யறதுக்கு எல்லா விதமான அரசியல் வேலையும் பாரு அப்படின்னு அவரை இறக்கி விட்டுருக்கலாம். annamalai யும் ஏற்கனவே அண்ணா கான்ஃபிடண்ட்டாக இருங்க, எதிர்த்து போராடுவோன்னு இருக்காரு. ஸோ அவங்க எதிர்த்து போராட போகிறது இதுதான். அடுத்து ஏற்கனவே இஸ்லாமியர்களை சைத்தான்னு சொன்ன கையோட இப்போ கிறிஸ்தவர்களை வந்தேரிகள், மோசமானவர்கள், குழப்பம் விளைவிப்பவர்கள்ங்கிற கான்செப்டில் அடுத்த அவங்களுடைய ப்ராஜெக்ட் செயல் திட்டம் அஜெண்டாவுக்கு வந்து வந்து நிற்கிறாங்க. இதை பகுத்தறிவாதிகள், ஊடகவியலாளர்கள், சமூக ஜனநாயக ஒற்றுமையை விரும்பக்கூடிய அனைத்து முற்போக்கு சிந்தனையாளர்களும் இணைந்து நின்று தடுக்க வேண்டிய வேலையில் இருக்கிறோம். டெல்லி அஜெண்டா, டெல்லி அசைன்மெண்ட்டு மாறிக்கிட்டே இருக்குது. சினிமாவை கையில் எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. எல்லா விதத்துக்குள்ளேயும் நுழையிறாங்க. அரசியலில் நுழையிறது, திராவிட கட்சிகளுக்குள்ளே நுழையிறது, திராவிட கட்சிகளுக்குள்ளே வீட்டுக்குள்ளே லேடிஸ்கிட்ட இந்துத்துவ சிந்தனையை பரப்புறது, திருவிழாக்கள் மூலம் நுழையிறது, பண்டிகைகள் மூலமாக நுழையிறது, நுகர்வு கலாச்சாரத்தின் மூலமாக நுழையிறது, சினிமா நடிகர்கள் மூலமாக நுழையிறது, சினிமாக்களின் மூலமாக நுழையிறதுன்னு எல்லா வடிவத்திலையும் ஆர்எஸ்எஸ் இந்துத்துவா தமிழ்நாட்டில் வேலையை காமிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த வகையில் சினிமாவை கையில் எடுத்து இந்துத்துவ சினிமாவை செஞ்சு பார்க்கலாமான்னு ஒரு வேலையை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த ஆபத்தை நீங்கள் தொடக்கத்திலே புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான், அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக தான் இந்த காணொலி. இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சினிமா, சமூகம் என பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.